சிம்ம ராசி, சிங்க ராசி. சிம்ம ராசின்னு சொல்றதா சிங்க ராசி, தைரியத்துக்கு பெயர் போன ராசி. அப்படியே ஒளியோடைய தத்துவத்து கொண்டக்கூடிய ராசிங்க இந்த ராசி. ஆயிரம் பேர் இருந்தாலுமே இவர் பேசுறத இவரெங்களையும் இந்த சிம்ம ராசிக்காரங்களையும் நம்ம வந்து ஒரு சொல்லு சொல்லிட முடியாது. அந்த அளவுக்கு நேர்மைக்கும் நிதானத்துக்கும் பெயர் போன ராசி. இப்படிதான் என்னை நீ மதிச்சின்னா நான் உன்னை மதிப்பேன், என்னை நீ மதிக்கலையா நான் உன்னை மதிக்க மாட்டேன், அதை நீ எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் போயிட்டே இரு அப்படிங்கிற வார்த்தையை, அந்த சித்தாந்தத்தை கண்டிப்பாக கடைபிடிக்கிறவங்க சிம்மராசி. ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், சின்ன குழந்தைய கூட நல்லா பேசுனா பேசுங்க, திடீர்னு நீங்க பார்த்து முறைச்சிட்டீங்கன்னா பேசவே பேசாது. இந்த சிம்ம ராசிக்கே உண்டான இயல்பான குணம். இன்னைக்கு கடவுளுடைய அனுகிரகம் சற்றே கம்மியா இருக்கிறதுனால, அனுகிரகம் கம்மியா இருக்கிறதுனால தனக்கு அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரே ராசியாக இன்னைக்கு இருக்கு. வளர்ச்சிகள் எல்லாரும் போயிட்டே இருக்கிறாங்க, நான் மட்டும் அதே இடத்துல நின்றுட்டு இருக்கேன். நீ வாழ்க்கையில செட்டில் ஆகவே இல்லை, எந்த இடத்துல இருக்கேனே அந்த இடத்துல தான் இருந்துட்டே இருக்கிறேன். இதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்லுங்க. தன்மானம் கௌரவம் பார்க்கக்கூடிய ராசி இன்னைக்கு எல்லாத்தையும் இழந்துட்டு ஓரமா நிக்க, இன்னைக்கு எல்லார்கிட்டயும் பேச்சு வாங்குற ராசியா தான் இருக்குது இந்த சிம்மம். சிம்மத்தை பொறுத்தவரை அடுத்தவங்க இதை பண்ணு அதை பண்ணு, நீ வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடலாம், இப்படியே இருக்காத ஹோப்போட இருபது நிமிஷங்க இவங்களால அவங்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லைனாலுமே குறைஞ்சது தன்னுடைய வேலையை நிறுத்திட்டு இருபது டு முப்பது நிமிஷம் அட்வைஸ் பண்ணி அனுப்பி விடுவாங்க. இந்த மனசு நொந்தா சிம்மத்துக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. இந்த மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒருத்தவங்க பாதிப்பு அடைஞ்சிட்டாங்கன்னா அப்படியெல்லாம் இல்லை, மனசு விட்டுறாத, தைரியமா பண்ணு, வாழ்க்கையில நான் இருக்கேன் அப்படிங்கிற ஆறுதலான வார்த்தையை எந்த ராசிங்க சொல்லுவாங்க? சிம்மம் தான் சொல்லும். உங்களால பிரயோஜனம் இருக்குது பிரயோஜனம் இருக்குது அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. நீ தைரியமா பண்ணு, நான் இருக்கேன், வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவேன் நீயே அப்படிங்கிற இந்த ஹோப்பு கொடுக்கறது. பிறந்ததே ஹோப்பு தான். இந்த சிம்ம ராசி பிறக்கக்கூடிய நபர்கள், அங்க சூரியன் பலமா இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே நல்ல ஒரு ஹோப்பை வாழ்க்கையில கொடுப்பாங்க. இவங்களால வாழ்க்கையில மத்தவங்களுக்கு உயர்வு தான், இவங்களுக்கு தான் எதுவும் பிரயோஜனம் இல்லை. ஏத்தி விட்ட ஏனியா அங்கேயே நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இவங்கெல்லாம் நல்லா வந்துட்டாங்க பரவாயில்ல அப்படிங்கிற இந்த பெரிய மனுஷத்தனம் அப்படிங்கிறது இந்த சிம்மத்துக்கு தான் ரொம்ப அதிகமா இருக்கு. என்ன டக்குன்னு பேசிடுறாங்க, அதனாலே எல்லாரும் வந்து இவங்களை தவறா பேசுறது, தவறா பயன்படுத்திக்கிறது, எல்லாத்தையும் பொருள் எல்லாத்தையும் வாங்கிட்டு இவங்களை வந்து பாத்தீங்கன்னா நடு வீதியில விடுறது, இல்ல எதுவுமே கண்டுக்காத மாதிரி விட்டுறது. திடீர்னு வந்து சிம்மத்தை பொறுத்த வரையும் ஒரு உறவுகள்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, சீக்கிரம் விடவே மாட்டாங்க. ஆயிரம் கஷ்டம் இருக்கட்டும், நான் கஷ்டப்பட்டுட்டோம், சாப்பாட்டுக்கே வழி இல்லைனாலும் அந்த உறவை விட்டுட்டு வெளியே வர்றதுக்கு அவங்க யோசிப்பாங்க. நம்ம இது மாதிரி ஒரு ஹோப்பு கொடுத்துட்டோமே, நம்ம ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டோமே, நம்ம அவசரப்பட்டு ஏமாத்திடக்கூடாது யாரையுமே அப்படிங்கிறதுல தெளிவா இருப்பாங்க. இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னம் எல்லாம் கல்யாணம் பண்ணுச்சு லவ் பண்ணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீட்டுக்காருக்காகவும் அந்த காதலருக்காகவும் ரொம்ப நாள் நாள் வாழுவாங்க, வரவால வரட்டும் அப்படிங்கிற மாதிரி. அந்த அளவுக்கு எப்பவுமே மற்றவங்களை சார்ந்து. இதே ஒரு பிரச்சனை, எக்ஸாம்பிள் ஒரு பிரச்சனை சொல்லலாம். ஒரு பத்து மணிக்கு பன்னெண்டு மணிக்கு ஒரு பிரச்சனை வருது நைட்டு அப்படின்னா எந்த ஒரு பிரதிபலனும் பார்க்காம சிம்மம் வந்து நிற்கும் அந்த இடத்துல.
நான் இருக்கேன் இதை பண்ணு அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கு நிறைய பேரால உருவாக்கப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கு இவங்களுக்கே பிரதிபலன் கிடைக்காம இவங்களால மற்றவங்களால இவங்க ஒதுக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இன்னைக்குமே இன்னைக்குமே நல்ல பெயர் இல்லை, சொந்த வீட்லயே நல்ல பெயர் இல்லை. எவ்வளவோ செஞ்சு உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சு போய் இன்னைக்கு ஓரமா உட்காந்துருக்கீங்க. இன்னைக்கு சற்றே சின்ன காசு சம்பாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில குடும்பத்தாரால ஒதுக்கப்படுறீங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்பாவே நீ யாருன்னு கேட்கலாம், இல்லை அப்பாவே வந்து பாத்தீங்கன்னா உனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறது. எவ்வளவோ வருஷங்கள் கூட இருந்து எல்லாம் பண்ணுன மனைவி வந்து இன்னைக்கு வந்து உங்களை அகெயின்ஸ்டா கேள்வி கேட்கறது. இன்னைக்கெல்லாம் பாருங்க, சிம்மத்தை பொறுத்த வரையும் மனைவி ஸ்தானம் கடுமையாக பாதிப்பு. நம்ம போன மாசம் ஜாதகம் பார்க்கும்போது ஒருத்தர்கிட்ட சொல்லியிருந்தோம், பாருங்க ரொம்பவே சனி பகவான் வக்ரம் அடைய போறாரு, திருமண வாழ்க்கையில ரொம்ப கவனமாக உள்ள போங்க, ஆல்ரெடி திருமண வாழ்க்கையில நீங்க ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க, ரெண்டாவது திருமண வாழ்க்கைக்குள்ள போறீங்க, இன்னைக்குமே ஜென்ம கேது பீரியட் இருக்குது, ரொம்ப கவனமா இருங்க அப்படின்னு. இன்னைக்கு பாருங்க அழுகிறார் கூப்பிட்டு. நல்லா பேசும்போது பழகும்போது நல்லா இருந்தாங்க, இன்னைக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலைங்க மேடம் இந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படின்னு. என்னைக்குமே கிரகங்கள் தங்களுடைய வேலையை காமிச்சிட்டே இருக்கும். தசாபுத்தி வரும்போது அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ அதுதான் இன்னைக்கு சிம்மராசியை பொறுத்தவரை நடந்துட்டே இருக்கு. ஜானேர் முளம் சறுக்குது வாழ்க்கையில. தொலை தொந்தரவு தொந்தரவு தொந்தரவுன்னு எல்லாராலையும் தொந்தரவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க இன்னைக்கு. இன்னைக்குமே உங்களைய பயன்படுத்திட்டு இருக்காங்க, பொருளாதார ரீதியாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியுது, இருந்தாலும் அதுல இருந்து வெளியே வர முடியல, மீண்டு வெளியே வர முடியல, துடி துடிப்பா இருக்கீங்க. இதெல்லாம் பண்ணி சரி பண்ணி எப்படியாவது ஜெயிச்சு வாழ்க்கையில ஜெயிச்சிடணும் அப்படின்னு ரெண்டு காலையும் ரெண்டு கையை அடிச்சு ஓரமா போட்டு ஒதுக்கி உட்கார வச்சிருக்காரு கேது பகவான் மற்றும் சனீஸ்வர பகவான். ரெண்டு கிரகங்கள், ஒன்னு கிரகங்கள் பண்ணாவே சமாளிக்க முடியல. இன்னைக்கு சிம்ம ராசியை பொறுத்தவரை எப்படி நீங்க சமாளிக்கிறீங்க அப்படிங்கிறதே எங்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு மன உளைச்சல்கள். பத்து நிமிஷம் பேசினா கலங்கிடுவீங்க. கலங்காத ராசி. எல்லா நேரத்துலையும் எப்பேற்பட்ட ஒரு கஷ்டத்துலையும் இன்னைக்கு கலங்குன மாதிரி ஒரு சூழ்நிலைகள் தான். நிறைய பாருங்க, வாழ்க்கையில நிறைய பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அப்பெல்லாம் கலங்காம இந்த காலங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கலங்கக்கூடிய காலங்களாக இருக்கு. இன்னைக்கு நீங்க பதிவை கேட்கும் போதுமே ஒரு கஷ்டத்திலேயே இந்த கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு ஹோப்போட தான் நீங்க தேடுறீங்க. எப்பேற்பட்ட பணக்காரனா இருக்கட்டும், ஒரு விஷயம் ஒரு நேரம் சற்றே அமைதியா ஒரு நிமிஷமாவது உட்கார்ந்து ஒரு கலங்காத ஒரு சுச்சுவேஷன், இதுக்கு இது பதிலாக இப்படி பண்ணியிருக்கலாமே, இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக வராம இருக்கவே இருக்காது. இது எல்லாமே ஜென்ம சனி, அஷ்டம சனி, ஜென்ம கேதுவோட காலத்துல எல்லாருமே பாதிப்பு. இன்னைக்கு என்ன உங்களுக்கு ரெண்டு விதமான பாதிப்பு. அதுதான் மற்றவங்க நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த பீரியட் வந்து தனுசு ராசிக்கு வந்துச்சு. ஜென்ம கேதுவுமே அஷ்டம சனியும் அல்லது ஜென்ம சனியோட காலங்கள் ரெண்டுமே சேர்ந்த மாதிரி வந்துச்சு. அதுக்கப்புறம் உங்களுடைய திரிகோண ராசி, இந்த மேசம் சிம்மம் தனுசு மூணுமே ஒரே மாதிரி தான் இருக்குங்க. வாழ்க்கையில அடுத்தவங்களுக்காக முயற்சி பண்ணி அடுத்தவங்களை ஜெயிக்க விட்டு நின்று பின்னாடி நின்று பார்த்து த கை தட்டி தூக்கி வரவேற்கக்கூடிய ராசி. இன்னைக்கு கஷ்டப்படுறீங்க, பொருளாதாரத்துல பெரிய அளவுக்கு கஷ்டம். இன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வெளியே சொன்னாலும் யாரும் புரிஞ்சுக்கக்கூடிய சூழ்நிலையில உங்களுக்கே தெரியுங்க அந்த வேலையை. அவங்களுக்கு தெரிஞ்சே அவங்க கிட்ட பணம் இருக்குன்னு தெரிஞ்சே உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் அப்படிங்கறது மான ரோஷத்தை விட்டுட்டு கேட்குறீங்க. இன்னைக்கு தெரியும் உங்களுக்கு அவங்க கிட்ட பணம் இருக்கு, ஆனா இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு அவங்க கிட்ட மனம் இல்லை. அதுதான் நிதர்சனமான உண்மை. சிம்மத்தை பொறுத்தவரையும் எல்லாரும் உதவி செய்யலாம், திருப்பி கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னாலும் யாரும் நம்பிக்கைக்காக தராம இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை அந்த அளவுக்கு இன்னைக்கு கடவுள் கொண்டு வந்து எங்களுக்கு விட்டுருக்காரு. இன்னைக்கு கிரகங்களுடைய அமைப்பு இன்னைக்கு சிம்ம ராசியை பொறுத்தவரையும் அப்படிதான் இருக்கு. இதெல்லாமே மாறுமா? மாற்றத்துக்கு உண்டான காரணமாக இருக்குமா? எந்த கிரகம் மாற்றத்துக்கு உண்டான காரணமா இருக்கும்? காப்பாத்திட்டு இருந்த கூடிய குரு வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு பன்னெண்டுல உச்சம் பெற்று செவ்வாயோடைய பார்க்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்துக்கு நிச்சயமா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, பிறந்த கால ஜாதகம் தான் இதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கு. நீங்க அஃபெக்ட் ஆயிருக்கீங்க, அது எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆயிருக்கீங்க, எந்த அளவுக்கு எந்த பர்சன்டேஜ் அளவுக்கு அஃபெக்ட் ஆயிருக்கீங்க, எது வழியா அஃபெக்ட் ஆயிருக்கீங்க, இதுக்கு எல்லாத்துக்குமே பிறந்த கால ஜாதகம் தான் பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கு. அங்க பெற்றக்கூடிய கிரகங்களுடைய தசா புத்தி அடிப்படையில, கிரகங்களுடைய பலம் பலவீனம் அடிப்படையில, இப்ப கோச்சாரம் தசா புத்தி அடிப்படையில பலன்கள் நிச்சயமா மாறுபடும். இதை கொண்டு போய் அப்படியே அங்க பொருத்தி பார்க்க கூடாது, அது சரியான தவறு. பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் இதுக்கு தீர்வு சொல்றதுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. கோச்சாரம் அப்படிங்கிறது இருபது டு நாற்பது சதவீதம் மட்டுமே பலன்கள் பொருந்தும். ஸோ இந்த குரு பன்னெண்டாம் இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய குரு எப்படி இருக்க போகுது சிம்மராசி மற்றும் சிம்ம லக்னத்துக்கு சொல்லவே தேவையில்லை. செவ்வாய்ங்கிற ஒரு கிரகம் ராசி பார்த்தாலும் ராசி அதிபதியை பார்த்தாலும் தைரியம் தன்னம்பிக்கை தன்னம தன்னை போல வந்துடும். இன்னைக்கு சிம்மத்தை பொறுத்தவரையும் செவ்வாய் எந்த கிரகமுமே ராசி பார்க்கவே இல்லைங்க. ராசி அதிபதி நம்ம பேசும்போது நீசம், என்ன சொன்னாலும் நீங்க ஏத்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இல்லை. நம்ம பிரசன்னம் போட்டு பார்த்தாலே ராசியாதிபதி நீசம், ஐயோ நீங்க என்ன சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டீங்களே, உங்களுக்கு ஹோப்பு கொடுக்கறது ரொம்ப கஷ்டமே அப்படின்னு சொல்ற மாதிரியான பலன்கள் தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் செவ்வாய்ங்கிற கிரகம் நாலாம் அதிபதி நாலுல ஆயிரம் பிரச்சனை இருக்கட்டும், இந்த இடத்த வாங்குறதுக்குள்ள எனக்கு உயிரே போயிரும் போலைங்க, அந்த மாதிரி இந்த இடம் பிரச்சனைகள் எனக்கு கொடுக்குதுங்க. எங்கிருந்தோ எப்படி எப்படியோ எல்லாம் வந்து சம் சீக்கிரம் வந்து சி சின்ன காசை சம்பாதிக்கிறதுக்கு எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு இந்த இடத்துல போட்டு. அந்த அளவுக்கு வந்து இடம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கடுமையாக பாதிப்படைஞ்சிருக்கீங்க. சிம்மத்தை பொறுத்தவரை இருக்கிறதுக்கு வீடு இருந்தா போதும், கௌரவம் இருந்தா போதும், அது மட்டும்தான் முக்கியம், மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிம்பாங்க. ஏன் இந்த சிம்மத்துக்கு நாலு ஒன்பதாம் அதிபதி ஒருத்தரே வராரு. முதல் கௌரவமா இருக்கணும், முதல்ல ஒரு வீடு இருக்கட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்திலையும் சொல்லிடுவாங்க. இனியுமே வந்து அதெல்லாமே மாறப்போகுது. இந்த குருவின் பார்வையில செவ்வாய் பயணிக்கிற வீடு வாங்கக்கூடியது ஆயிரம் இருக்கட்டும், அஷ்டம சனி இருக்கட்டும், ஜென்மக்கேது இருக்கட்டும், அது எல்லாத்தையும் தாண்டி வீடு வாங்குறதுக்கு உண்டான பிராப்தம் நிச்சயமாக ஏற்படக்கூடும். குரு உச்சம் பெற்று செவ்வாயை பார்க்கறதுனால தைரியமான வீடு. அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு மன மகிழ்ச்சி, சந்தோஷம். இந்த குரு பார்வையில செவ்வாய் பயணிக்கும் போது நம்ம வீடு கட்டும் போதும் சரி, வீடு வாங்கும்போது அந்த அந்த வீட்டை பார்க்கும் போதெல்லாம் நமக்கு சந்தோஷமா இருக்கும். ஒரு ஹோப்பு கொடுக்கும், நம்ம கட்டிட்டோமே, நம்ம தைரியமா இருக்கும். அந்த ஒரு ஹோப் அப்படிங்கிறது அதிகமாக ஏற்படும். ஸோ வாகனம் வாங்கணும் ரொம்ப கடுமையா முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த வாகன காரகன் எங்களுக்கு உதவுவாரா? செவ்வாய் நல்லா பலமா இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் அந்த வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய பிரச்சனை, வண்டி பிரச்சனை போயிட்டே இருக்குங்க, வண்டிக்கு நிறைய செலவு பண்ணிட்டே இருக்கிற வண்டி என்னால முடியவே முடியல, அதுக்கு எல்லாத்துக்குமே மாற்றம் தரக்கூடிய காலம். மூன்றாவது பிரச்சனை, பெரும் பிரச்சனை என்னன்னா திருமண வாழ்க்கைங்க. ஏற்கனவே முதல் திருமணத்துல நிறைய கஷ்டங்கள் பட்டு ஃபெயிலியர் ஆகி நிறைய அவமானங்களோட வெளியே வந்திருக்கேன். இனிமே எனக்கு மனசுல வந்து ரெண்டாவது திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதா இல்லையாங்கிறதே எனக்கு தெரியல, ஒரு ஹோப் இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்லக்கூடிய காலமாக ரெண்டாவது திருமணத்துக்கு இது சரியான காலமாக, உகந்த காலமாக இருக்கும். பொருளாதாரத்துல ரொம்ப பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றம் வர்றதுக்கு காத்துட்டு இருக்கு. ஸோ பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட உயர்வு, குடும்பத்தில் இருக்கக்கூடிய மதிப்பு, மரியாதை, கௌரவ குறைச்சல்லாம் மேம்பட போகுது. சொந்த வீட்டிலேயே எதிரியா இருக்கலாமா, வாழலாமா, இல்லை வீட்டை விட்டு போயிடலாமான்னு ஒரு ஒரு நாளும் நீங்க இன்னைக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்க. எப்படி இருந்த கௌரவம் இன்னைக்கு எப்படி பாதிப்படைஞ்சிருச்சு பாரு அப்படின்னு நீங்களே வருத்தப்படாத நாட்களே இல்லை. அந்த அளவுக்கு கிரகங்கள் தங்களுடைய பலன்களை ஸ்ட்ராங்கா கொடுத்துட்டு இருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள் இதெல்லாமே மாறப்போகுது. ஒரு நல்ல ஒரு ஒளிமயமான எதிர்காலம் அப்படிங்கிறது சிம்மத்துக்கு இன்னைக்கு இல்லைனாலுமே எதிர்காலத்துல காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. உங்களை யாருமே அடிச்சுக்க வீழ்த்திக்க முடியாத அளவுக்கு தான் இன்னைக்குமே உங்களுக்கு சூரிய பகவானுடைய ராசியில பிறந்திருக்கீங்க. இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு உங்களுடைய டைம் இல்லை அப்படிங்கிறத நீங்க வச்சுக்கோங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய காலங்களாக நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இப்ப நீங்க கேட்டு இருந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் நிச்சயமா மாறுபடும். பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் நூறு சதவீதம் தீர்வாகும். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.